ஹலோ வீவர்ஸ், இன்று இரவு சரியாக 6:45 மணி அளவில் வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமான நிகழ்வானது நடக்க போகுதுங்க. அதாவது தெய்வத்துடைய காட்சியானது நமக்கு கிடைக்க போகுது. ஸோ இதன் மூலமாக நீங்கள் எதை நினைச்சாலுமே அது உங்களுக்கு உடனடியாக நடக்குங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே கடவுளை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வகையில் இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. என்னங்க சொல்றீங்க, எப்படிங்க நம்மளால தெய்வத்தை பார்க்க முடியும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. உண்மையாலுமே இன்றைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 6:45 மணி அளவில் வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக தரிசனத்தை நம்மளால பார்க்க முடியுங்க. அதாவது இன்றைய நாள் நம்ம மூன்றாம் பிறையை பார்க்கலாங்க. அந்த பிறையை தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தன்னுடைய தலையில சூடியிருக்காரு. அதனால தான் இந்த மூன்றாம் பிறையை சாட்சாத் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்வதற்கு போலவே அமைஞ்சிருக்கு தெய்வீக தரிசனம் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுதுங்க. அதனாலயோ என்னவோங்க இந்த ஒரு அரிதான காட்சியை நம்ம கண்குளிர பார்த்துட்டு வந்தாவே போதுங்க, நாம நினைச்சது எல்லாமே நமக்கு நடக்க கொடுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஏதாவது மன கஷ்டங்கள் சங்கடங்கள் இருந்தா அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க, செல்வ செழிப்பானது கிடைக்குங்க. அதுவும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மிக மிக அபூர்வமாக சிவபெருமானுக்கு உரிய நாளிலேயே இந்த ஒரு மூன்றாம் பிறையும் வந்திருக்கு. அதாவது பொதுவாகவே திங்கட்கிழமை என்று சொன்னால் அது சிவனுக்கு உரிய நாள், சோமவார விரத வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த சோமவாரத்திலேயே சிவபெருமான தரிசனம் செய்வதற்கு உரிய இந்த மூன்றாம் பிறையும் சேர்ந்து இன்றைய தினத்துல வந்திருக்குங்க. எனவே இந்த ஒரு பிறையை பார்க்கும்போது உங்களுடைய கைகளில் 1 ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசியை வைத்து இப்படி மட்டும் செய்துட்டு அதன் பிறகு நீங்க பூஜைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு பொருளை எடுத்துட்டு போய் உங்க பீரோல வச்சுட்டாவே போதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பானது கிடைக்க கொடுங்க. அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன கஷ்டங்கள் சங்கடங்கள் இருந்தால் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைய நாளை தவற விட்டுறாதீங்க. குறிப்பாக சொல்லணும்னா இன்றைய நாள் சரியாக 6:45 மணி அளவை மட்டும் தவற விட்டுறாதீங்க. அந்த நேரத்தில் தான் வானத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தெய்வீக தரிசனத்தை நம்மளால் பார்த்து சிவனுடைய ஆசையை பெற்றுக்கொண்டு நம்ம நினச்சது எல்லாத்தையுமே நம்ம உடனடியாக நடத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 11/3/2024 திங்கட்கிழமை, அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் நம்ம மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த ஒரு நாளில் தான் வானத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய கண்களுக்கும் தெரியாதுங்க.
இதை நம்ம ஒரு பாக்கியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த ஒரு அதிசயத்தை பார்க்க முடியும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா சாதாரண பிறை கிடையாதுங்க. சாட்சாத் அந்த தெய்வத்தையே நம்ம தரிசனம் செய்வதற்கு ஏற்ப அமைஞ்சிருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தெய்வத்தை எல்லோராலையுமே டக்குன்னு பார்த்தீங்கன்னா வழிபாடு செஞ்சிட முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை பார்க்கணும் அப்படின்னாவே நம்ம புண்ணியம் செஞ்சுருக்கணுங்க. ஸோ உங்களுடைய வீடுகளில் வானத்தில் பார்த்தீங்கன்னா 6:45 மணி அளவில் பிறை தெரியலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த பூஜையை செய்யுங்க, நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனானது கிடைக்க கொடுங்க. சரியாக 6:45 மணி அளவில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் செஞ்சுடுங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடி, எந்த இடம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குமோ அந்த இடத்தை தேர்வு செய்து வைத்துக்கோங்க. சரியா 6:40 மணி அளவில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்திற்கு சென்று அந்த இடத்தை கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்தி வச்சுடுங்க. பிறகு காமாட்சி விளக்கில் வந்து நல்ல நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். பிறகு ஒரு பெரிய தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசியை கொஞ்சமாக கொட்டிட்டு அதன் மேலே பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு தண்ணீரை நிரப்பி வச்சுடுங்க. அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட ஒளி படக்கூடிய வகையில் அந்த பாத்திரத்தை நீங்கள் தயார்படுத்தி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது உள்ளங்கையில் 1 ரூபாய் நாணயத்தையும் கொஞ்சமாக பச்சரிசியையும் கையில் எடுத்து வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வானத்தில் தெரியக்கூடிய அந்த பிறையை பார்த்தவாறு உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை சொல்லிடுங்க. அதோடு கடன் பிரச்சனைகள் தீரணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், தொழிலில் தற்போது இருக்கக்கூடிய முடக்க நிலைகள் அனைத்துமே சரியாகி நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படணும் அப்படின்னு மனதார வழிபாடு செஞ்சுக்கிட்டு மனதார அந்த பிறையை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது நடக்குங்க. இந்த பிறையை பார்த்த ஒரு 30 நிமிஷத்துக்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்படியான சில நல்ல விஷயங்கள் ஏற்படுவதை நீங்கள் பரிபூரணமாக உணரலாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் முழு மனதோடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அன்றைய நாள் நீங்கள் மனதார சந்தோஷப்படக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது உங்களுக்கு நடக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா பலருக்குமே நடந்திருக்குங்க. ஸோ இதை நீங்கள் எந்த அளவுக்கு முழு மனதோடு செஞ்சுட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியில பார்த்தீங்கன்னா இந்த பிறையை தான் சூடியிருக்காரு. சாட்சாத் அந்த சிவனையே நம்ம தரிசனம் செய்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் இதை வெறும் சாதாரணமாக மூன்றாம் பிறை மட்டும் கிடையாது, இது ஒரு தெய்வீக தரிசனம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 27 முறை ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த திருமந்திரத்தை நல்லா எழுதி வச்சுக்கோங்க.
ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 27 முறை உச்சரிக்கணுங்க. 27 நட்சத்திரங்களுக்கு ஏற்ப 27 முறை ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை உச்சரித்துட்டு பிறகு உங்களுடைய வீட்டிற்குள்ளே வந்துட்டு உங்கள் வீட்டு பீரோவில் பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுடுங்க. அந்த பச்சரிசியை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்து ஏதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்லும்போது அந்த பச்சரிசியை கொண்டு சர்க்கரை பொங்கல் செய்து அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு நெய்வேத்தியம், அதாவது சாமிக்கு நெய்வேத்தியம் வைத்துட்டு அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துடுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு கைக்குடி வருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பண கஷ்டங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. அந்த தெய்வத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. சரியாக மாலை நேரம் 6:45 மணி அளவில் வானத்தில் பார்த்து இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சிருங்க. உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய மன சங்கடங்கள், கஷ்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். ஒரு முறை விநாயக பெருமான் சிவனுடைய அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் தான் விநாயகர் அனைத்து உலகங்களையுமே பார்வையிட சென்றார். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதால விநாயகருடைய திருவுருவை பார்த்து சிரித்து இருந்தார். அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா இதனால கோபமுற்ற விநாயக பெருமான் உன்னுடைய அழகு இன்று முதல் 2 உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் அப்படின்னு சாபமிட்டாரு. ஸோ விநாயகருடைய சாபத்தால சந்திரனுடைய அழகானது குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தான். இதனால கவலை அடைந்த சந்திரன் மனம் வருந்தி நின்றான். பின் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து தன்னுடைய பழைய அழகை பெற்றான். சந்திரனை தரிசிக்கும் வேளையில கையில காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசனம் செய்து வந்தால் பெண்களுக்கு மாங்கல்ய பலமானது ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மூன்றாம் நாள்ல சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மன குழப்பங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும், மன சங்கடங்கள் தீரும், கண் பார்வை தெளிவாகும், மேலும் ஆயுள் பலமானது நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்துல பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதுமே இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டு வந்தால் சந்திரனுடைய பரிபூரணமான அருளையும் பெற்றுக்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதக ரீதியாக ஏதாவது சந்திர தோஷங்கள் இருந்தாலும் அவங்களும் மறக்காம இது போன்று சந்திர தரிசனத்தன்று நீங்க பிறையை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கெடுபலன்கள் அனைத்துமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. மேலும் மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் சிவனுடைய சிரசையே நம்ம நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தங்க.
தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வருபவர்கள் வாழ்க்கையில வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்தோடு வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு மூன்றாம் பிறையை பற்றி பலருக்குமே பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இன்றைய நாள் வானத்தில் பிறையை பார்த்து தரிசனம் செய்துட்டு அவங்க நினைச்சது எல்லாமே அவங்களுக்கும் நடக்கட்டுங்க. அதை விட குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 13 வருடத்திற்கு பிறகு இந்த ஒரு திங்கட்கிழமை என்று சொல்லக்கூடிய சிவனுக்கு உரிய சோமவார தினத்திலேயே இந்த ஒரு மூன்றாம் பிறையும் சேர்ந்து இந்த மாசி மாதத்துல நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ மீண்டும் இது போன்ற ஒரு நாள் வருவதற்கு பல ஆண்டுகள் நம்ம காத்திருக்கணும். ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான இன்றைய நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. நீங்க நிச்சயமாக முழு மனதோடு பரிகாரம் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.